மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளியில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. தொடங்கி வைக்கிற போது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அன்றைக்கு செய்தியாளர்களிடத்தில் சொன்னது, இந்த திட்டம் ஒரு கோடி பேரை சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையில் அன்றைக்கு சொன்னார்கள். இந்த திட்டத்தை பொறுத்தவரை diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis என்று இந்த நோய்களுக்கு நான் கம்யூனிகபிள் டிசீஸ், தொற்றா நோய்களுக்கான இந்த மருத்துவத்தை வீடுகள் தோறும் தேடிச் சென்று மக்களுக்கு மருத்துவம் பார்ப்பது, மருந்துகள் தருவது. அந்த வகையில் இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தொடங்கப்பட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் ஐம்பது லட்சமாவது பயனாளிக்கு சித்தலப்பாக்கம் பகுதியில் மருந்து பெட்டகம் தரப்பட்டது. மீண்டும் முதல்வர் அவர்களே திருச்சிக்கு வந்து ஒரு கோடியே ஓராவது பயனாளிக்கும் மருந்து பெட்டகத்தை தந்தார்கள். அந்த திட்டம் படிப்படியாக உயர்ந்து வளர்ந்து இன்றைக்கு தமிழகத்தின் ஒட்டுமொத்த மக்களையும் சென்றடைந்திருக்கிறது என்கின்ற வகையில் இன்றைக்கு ரெண்டு கோடியாவது பயனாளியாக இங்கே சுந்தராம்பாள் என்கின்ற ஐம்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க சகோதரி ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற நஞ்சனாபுரம் பகுதியில் இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் மருந்து பெட்டகம் தரப்பட்டிருக்கிறது.
அண்ணா, தலை மட்டும் கொஞ்சம் பின்னாடி.
இந்த சுந்தராம்பாள் அவர்களோடு சேர்த்து ரெண்டு கோடி பயனாளர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இதன் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள். முதல் முறை பயனாளிகள் என்கின்ற வகையில் ரெண்டு கோடி பேர், தொடர் பயனாளிகள் என்று ஏறத்தாழ ஐந்து கோடிக்கும் மேலானவர்கள் இதில் பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்திற்குத்தான் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நியூயார்க்கில் இருக்கிற நியூயார்க்கில் ஐநா சபையின் பொதுக்கூட்டம் கூடி பொதுசபை கூட்டம் கூடி உலகில் தொற்றா நோய்களுக்காக மக்களை தேடி மருத்துவம் பார்க்கிற திட்டம் தமிழ்நாட்டில் செயல்பா சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதால் இதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஐநா மன்றத்தின் விருதும் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
லைட்டாக மேலே ஏற்றிடுங்க, லைட்டாக மேலே ஏற்றிடுங்க, தலையை மட்டும் பின்னாடி ஏற்றுங்க.
United Nation Inter Agency Task Force Award two thousand twenty four என்கின்ற வகையில் அந்த விருது தரப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு விருது தரும்போது ஒரு கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சத்தை கடந்திருந்தது.
தொண்ணூத்தி ஏழு ஒரு கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சத்தை கடந்திருந்தது. இன்றைக்கு ரெண்டு கோடியாவது பயனாளிக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மருந்து பெட்டகத்தை தந்திருக்கிறார்கள். உயர் ரத்த அழுத்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு கோடிக்கும் மேலானவர்கள், நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் நாற்பத்தி ஒன்பது லட்சத்திற்கும் மேலானவர்கள், உயர் ரத்த அழுத்தமும் நீரிழிவு நோயினாலும் பாதிக்கப்பட்டவர்கள் நாற்பத்தி நாலு லட்சத்திற்கும் மேலானவர்கள், நோய் ஆதரவு சிகிச்சை பேலியேட்டிவ் கேர் என்று சொல்லப்படுகிற நோய் ஆதரவு சிகிச்சை ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள், பிசியோதெரப்பி இங்கே ஒரு சகோதரிக்கு வசந்தா என்கின்ற அறுபது வயது மதிக்கத்தக்க மகளிர் ஒருவருக்கு இங்கே பிசியோதெரப்பி வழங்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு நாலு நாலே கால் லட்சம், இயன்முறை சிகிச்சை ஏழு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம், சிறுநீரக நோய் சுய டயாலிசிஸ் பைகள் நானூத்தி முப்பத்தி நாலு என்கின்ற வகையில் இதுவரை ரெண்டு கோடி பேருக்கு இந்த சிகிச்சைகள் சென்றடைந்திருக்கிறது. ரிப்பீட்டட் சர்வீசஸ் என்கின்ற வகையில் தொடர் சேவை பெற்றவர்கள் நாலு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர். அந்த வகையில் இந்த சிகிச்சை என்பது இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை ஏழு லட்சத்திற்கும் மேலானவர்கள் இந்த மாவட்டத்தில் மட்டுமே பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நஞ்சனாவரத்தில் மட்டுமே ஆயிரத்தி ஐந்து பாப்புலேஷன் இருக்கிறது. இதில் நூத்தி முப்பத்தி ஆறு பேர் மருத்துவ பயன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு புதிதாக சுந்தராம்பாளுக்கு ஹைப்பர் டென்ஷன், அதாவது உயர் ரத்த அழுத்த நோய் இருப்பது கண்டறியப்பட்டு அவருக்கு மருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற இந்த திட்டத்தில் ஏறத்தாழ பதினாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவத்துறையின் பணியாளர்கள், மருத்துவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே வந்து இந்த திட்டத்தில் நாலாவது பயனாளியாக இந்த மருந்து பெட்டகத்தை தந்திருக்கிறார். பொதுவாக ஒரு திட்டத்தை முதல்வர்கள் தொடங்கி வைப்பார்கள். ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் முதல் பெட்டகத்தையும் தந்தார். ஐம்பது லட்சமாவது பயனாளிக்கும் மருத்துவ மருந்து பெட்டகத்தை தந்தார். ஒரு கோடியே ஓராவது பயனாளிக்கும் மருந்து பெட்டகத்தை தந்தார். இன்றைக்கு ரெண்டு கோடியாவது பயனாளிக்கும் மருந்து பெட்டகத்தை தந்திருக்கிறார். அந்த அளவுக்கு இந்த மக்களை தேடி மருத்துவம் என்பது மக்களிடையே ஒரு புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற பலனுள்ள திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது.
இப்ப ஆரம்ப கட்டத்துல வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த திட்டத்தை வந்து குறை சொன்னாரு. ஐம்பது லட்சம் எட்டு இப்ப என்னன்னா அம்மா கிளினிக்கை மூடிட்டு தான் இது கொண்டு வந்தாங்கன்னு சொன்னாரு. இப்ப ரெண்டு கோடி பயனாளர் வந்திருக்குது.
அதான் இப்போ அம்மா கிளினிக் என்பது நான் தெளிவாக சொல்லிவிட்டேன். ஆயிரத்தி எழுநூறு மருத்துவமனைகள் ஒரே ஒரு மருத்துவரோடு, செவிலியர் கூட கூட செவிலியர் கூட இல்லாமல் சட்டமன்றத்திலேயே அவருடைய பேச்சுக்கு நான் பதில் சொல்லும் போது சுடுகாட்டிலேயும் குளியலறை போன்ற இடங்களிலேயும் கூட அதை வைத்திருந்தீர்கள், ஒரு மருத்துவரை வைத்து. அதுவும் கூட மாநில அரசின் நிதி ஆதாரம் இல்லை, என் எச் எம் நிதி ஆதாரம். ஒரு வருடத்திற்கு என்றுதான் ஒப்புதல் தந்து அவர்கள் அதை செய்தார்கள். ஒரு வருடத்திற்கு பிறகு அது தானாகவே எக்ஸ்பைரி ஆகிவிட்டது.
ஏதோ இந்த அரசு வந்து அம்மா கிளினிக்கை மூடியதை போன்ற ஒரு தோற்றத்தை அவர் தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறார். ஏற்கனவே இது சம்பந்தமாக அதற்கான ஆணையெல்லாம் காட்டி சட்டமன்றத்தில் பதில் சொன்னோம். சுடுகாட்டில் என்று சொன்ன உடனே எங்கே என்று கேட்டார். வாங்க, சைதாப்பேட்டையில சாரதி நகர்ல வெஸ்ட் ஜோன்ஸ் ரோடு சுடுகாட்டை ஒரு பகுதி எடுத்து நீங்க அதை அம்மா கிளினிக்கா பண்ணுங்க, இப்போ அது இருக்கு வாங்க காட்டுறேன்னு சொன்னேன். இன்னைக்கும் கூட சொல்றேன், அது வந்தாருன்னா காட்ட தயாரா இருக்கும். எனவே பொருந்தாத காரணங்களை சொல்வது என்பது அவருக்கு எப்பொழுதும் வாடிக்கையான ஒன்று. இந்த மக்கள் நல திட்டமான இந்த மக்களை தேடி மருத்துவம் என்பது இந்திய அளவில் மட்டுமல்ல.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.